சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை சாலமன் சொல்லுவாங்க. இந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம் தந்தை, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மகன். ஒரே காலத்தில் ஒரே இடத்தில் இருந்த தந்தையும் மகனும் நபியாக அனுப்பப்பட்ட ஒரு இரு தூதர்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பாக்கியசாலிகள். வாப்பாவும் தந்தை, வாப்பாவும் நபி, மகனும் நபி. அங்க ஒரு விஷயம் நடக்குது. இரவு நேரத்துல ஒருத்தருடைய ஆட்டு மந்தை இன்னொருத்தருடைய பயிர்ல போய் மேய்ஞ்சி பயிரை நாசம் செய்து விடுகிறது. இதுதான் மஸ்லா, இதுதான் சட்டம், இதுதான் பிரச்சனை, இதுதான் இவர்களுடைய கோர்ட்டுக்கு, இவர்களுடைய நீதிமன்றத்துக்கு வந்த வழக்கு. முதல்ல எங்க போகுது வழக்குனா, தந்தையாகிய தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இடத்திற்கு போகுது. அங்க போன பிறகு என்ன ஆகுதுன்னா, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இரு நபர்களுடைய விஷயத்தை கேட்டு என்ன சொல்றாங்கன்னா, தீர்ப்பு, ஆட்டுக்காரனுடைய ஆட்டை வாங்கி அந்த பயிர்க்காரனுக்கு கொடுத்துடுறாங்க. உன்னுடைய நஷ்டத்துக்கு இவருடைய ஆடை வச்சுக்கோன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ பயிர்க்காரன் அந்த ஆட்டை வாங்கிக் கொள்கிறான். ஆட்டுக்காரன் என்னுடைய ஆடெல்லாம் போயிருச்சேன்னு வருத்தத்தோடு திரும்பி வர்றான். வழியில யாரை பார்க்கிறான்? சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் மகனாகிய அவர்கிட்ட பார்க்கிறான். அவரும் திருத்தூதர். ஏன்பா வருத்தமா இருக்கேன்னு கேட்கும் பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், இந்த மாதிரி நடந்துச்சுங்க, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் உங்களுடைய வாப்பா ரசூல் அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி தீர்ப்பளிச்சாரு, இப்போ என் ஆடு செஞ்ச தப்புக்கு எனக்கு நஷ்டமாயிருச்சு, என் ஆடெல்லாம் அவன் வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லும் பொழுது, நீ என்னிடத்தில் வந்திருந்தால் நான் இதற்கு வேறு கருத்தையும் வேறு ஒரு சட்டத்தையும் சொல்லியிருப்பேன், இரு பேர்களுக்கும் நஷ்டம் ஏற்படாதுன்னு சொல்றாங்க. இப்போ ஒருத்தருக்கு நஷ்டம் ஏற்பட்டுருச்சு, அவனுடைய பயிர் நஷ்டமாச்சு, அதனால அவன் ஆடை வாங்கிக்கிட்டா அந்த நஷ்டத்துக்கு ஈடாயிருச்சு, அவன் சரியாயிருச்சு. உனக்கு ஆடு போயிருச்சு, உனக்கு நஷ்டமாயிருச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது அது என்னன்னு கேட்காமலேயே இவர் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமை சந்திக்கிறாரு. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, என்ன மகனிடத்துல போயிருந்தேன், சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இடத்துல போயிருந்தேன், அவங்க இப்படி சொன்னாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் தன்னை தந்தை என்று பார்க்கவில்லை. இந்த இடத்துல தான் ஒரு ரசூல், அவரை விட பெரிய ரசூல், எந்த நபிமார்களும் அப்படி நினைச்சதே இல்லை. தில்க ரசூலு ஃபஸல்லா பாதும் அலா பாத். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்? அல்லாஹ் அக்பர், அல்லாஹ், என் பள்ளி பெருசு, என் மதரசா பெருசு, என் மக்க பெருசு, என் பட்டம் பெருசு, உன் கஃன் பெருசா? சொல்ல கொஞ்சம். உன் கஃன் டிஃபரெண்ட் இருக்குதா? உன்னுடைய கபர்ல டிஃபரெண்ட் இருக்குதா? உன்னுடைய மண்ணறையில எங்கள் கேட்கிற கேள்வியை விட சில கேள்விகள் குறைச்சி அல்லாஹ் கேட்பானா? வாழ்க்கை எப்படி வாழு அல்லாஹ் கேட்கலாம். அப்படி மாற்றமா கேள்வி கணக்கு இல்லாமலே நிறைய பேர் இறப்பார்கள். அல்லாஹு தஆலா அவர்களை சொர்க்கத்தில் நுழைய வைப்பான், அது மாற்று கருத்து இல்லை.
வாழும் போது பிரிக்காத, வாழும் போது யாரையும் முறைக்காத, வாழும் போது யாரையும் வித்தியாசமா நினைக்காத. வலிமாக்கள் நினைத்ததல்ல, சஹாபாக்கள் நினைத்ததல்ல.